Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து திரு சேகர் ஐயர் அவர்கள் நம்மோடு பேச இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் கலை, வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன்.
சித்தராமையா கூட பேசியிருக்கிறாரு, நாங்களும் இந்துக்கள் தான், ஆனா வந்து பாஜகவினர் வந்து ஏதோ அவர்களுக்கு மட்டும்தான் ராமர் சொந்தமானவர் போல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனா ஓட் பேங்க் வந்து சிறுபான்மையினருக்கு குறைவு தானே, அப்ப பெரும்பான்மையான இந்துக்களை கவர்றதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணுவாங்கல்ல.
அதாவது நீங்க இப்ப அது நீங்களும் கூட பண்ணீங்கன்னா அவங்க அவங்க ஒண்டி பண்ண மாட்டாங்கல்ல. இப்ப ராமர் கோவில காங்கிரஸ் வரவேற்கிறது வச்சுக்கோங்க, முழுமையா வர, ஏன்னா வெளியில முதல்ல வரவேற்றாங்க. உச்ச நீதிமன்றம் தீர்வு வந்தபோது welcome பண்ணாங்க. அதுக்கு பிறகும் பண்ணிட்டு இந்த விழால நாங்களும் கலந்துக்கிறோம், இதுல என்ன சாப்டர் ஓவர் சொல்லியிருந்தா பிஜேபிக்கு அட்வான்டேஜ் எப்படி ஆயிருக்கும்? அது வேற மேட்டர், இன்னும் அட்வான்டேஜ் ஆகும். காரணம் என்னன்னா அயோத்தியாவுக்கு டெவலப்மெண்ட்டு, அந்த கோவில் கட்டும் பணி முழுமையாக அதை கரெக்ட் டயத்தில் அதை நடத்துவது, அதெல்லாம் பாருங்க. யார் கவர்மெண்ட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு கிரெடிட் போகும். அது சரியா நடக்கலைனாலும் டிஸ்கிரெடிட் ஆகும், நல்லா நடந்துச்சுன்னா கிரெடிட் போகும். அதை நீங்க தடுக்க முடியாது. ஏன்னா இப்ப இந்த சமயத்துல பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது, தில்லியில் புது தில்லியிலும் இருக்கிறது, லக்னோவிலும் இருக்கிறது. இப்போ மாநில அரசும் அங்கே யோகி ஆதித்யநாத் தான் முதல்வராக இருக்கிறார். அதனால கோவில் பணி பிரமாதம் நடக்கிறது. அதை தவிர்த்து அந்த இடத்தோட வளர்ச்சி பாருங்க, இது வெறும் கோவில் மேட்டர் இல்லை. கோவிலை தவிர்த்து இப்ப பாருங்க, தமிழ்நாட்டில் பல ஊர் எடுத்துக்கோங்க. பல ஊர்ல பார்த்தீங்கன்னா அப்போ ஆதி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோவிலை வச்சிருந்தா அந்த டவுன்ஸ் இது எக்கானமியே வந்தது. இப்போ மதுரையில் மதுரை மீனாட்சி கோவில், சிதம்பரத்தில் நடராஜர் கோவில், நம்ம திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவில், கோவிலை சுற்றி தான் லைஃபே வந்தது. அப்படி தான் முன்னெல்லாம் temple was the centre of a activity of a town or a city. அப்படி தான் நம்ம towns and cities of grown. ஏன் நீங்கள் காசி எடுத்துக்கோங்க, காசி அந்த ஊர் வந்து அந்த அதாவது வேர்ல்டில் ஒன் ஆஃப் the oldest சிட்டிம்பாங்க பனாரஸ். காசியை உலகத்திலே மிக ரொம்ப பழமையான மாநகரம் என்று சொல்வார்கள். அது பாருங்க, அங்கேயே it came around that city, அது around the temples. But Congress பார்த்தீங்கன்னா இது ஒரு புது கான்செப்ட்ல அவங்களே கிரியேட் பண்ணி அவங்களே இதுல சிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு இருதலை கொள்ளி எறும்பா தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போறதா போனா யாருக்கு வந்து லாபம்?
அது
நமக்கு கூட்டணி கட்சிகள் இங்க வந்து புடிச்சு இழுக்கிறாங்க ஒரு பக்கம், போகாதீங்க சிறுபான்மையினுடைய ஓட்டு போயிடும் அப்படின்னு இழுக்கிறாங்க. அதே சமயம் போகல அப்படின்னு சொன்னா பெரும்பான்மையான இந்துக்கள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, பாஜகவுக்கு கிரெடிட் போயிடுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கட்டாயமாக அது அது பாருங்க, சிலது வந்து பிரச்சனை தானே வந்து தவிக்கிறது வேறு விஷயம். நம்மளே நினைத்து நம்மளே செஞ்சு நம்மளே ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இது. ஏன்னா பாருங்க, எனக்கு இப்பவும் டவுட்டுங்க கலை, சோனியா போவாங்கன்னு எனக்கு டவுட்டு தான். நான் முந்தியும் சொல்லியிருக்கேன், சோ சோனியாவுக்கு கோவில்லாம் அவங்க இப்போ அதிகமாக போனது கிடையாது.
அது அவங்க பர்சனல் மேட்டர். அது அவங்க because she is a true Catholic and அவங்க சர்ச்சுக்கு போவாங்க, எல்லாம் போவாங்க. கோயிலுக்கு போமாட்டாங்க. பரவால்ல. ஆனா அவங்க பிள்ளைகள், அதாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் போறாங்க. போயிருக்காங்க. அதுவும் தேர்தல் நேரத்தில. அதனால தான் அவங்களுக்கு வட இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் என்ன சொல்வார்கள்னா, சுனாவி இந்தும்பாங்க. தேர்தல் சமயத்தில் இவர்கள் இந்துவாக்கிறார்கள் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்லுவாங்க. சுனாவி இந்தும்பாங்க.
சரி, ஆஹ் நிறைவா ஒரு கேள்வி. அதாவது இந்த ராமர் கோவில் அப்படிங்கிற விஷயம் இந்த அரசியல் தென்னிந்தியாவில் எடுபடுமா?
இங்க பாருங்க, தென்னிந்தியாவுல தென்னு தென்னிந்தியாவுல இப்ப தமிழ்நாட்ட பொறுத்த மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா, இம்பாக்ட் இல்லாம இருக்காது. ஏன்னா பாருங்க, ராம் நம்ம பொதுவா என்ன சொல்லுவாங்க, இல்ல ராமரோட பக்தி எல்லாம் அங்க தான் இருக்குது. ராமருக்கு இம்பார்ட்டன்ஸ் நார்த்ல தான் இருக்கு. சவுத்ல இல்லம்பாங்க. அது கரெக்ட் இல்ல. கரெக்ட் ஏன் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பாருங்க எல்லாருக்கும் கோவில் இருக்குது. ராமர் கோவிலும் இருக்கிறது. ரங்கநாத சுவாமி என்ன, நம்ம வைஷ்ணவ வைஷ்ணவர்களோட பல கோவில்கள் இருக்கிறது. ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க, கும்பகோணம் எடுத்துக்கோங்க. எல்லாம் விஷ்ணு கோவில் நிறைய இருக்குது. சிவன் கோவில் இருக்கு, சிவாலயங்களும் இருக்குது. பிள்ளையாருக்கும் இருக்குது. பிள்ளையார் வட வடநாட்டிலையும் இருக்கிறது, தென்னாட்டிலையும் இருக்கிறது. இதுல நீங்க பிரிக்க முடியாதுங்க கலை. இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் இப்போ மமதா தான் சொல்லுவாங்க, ராமர் இங்கெல்லாம் கிடையாது, இங்க நாங்க தேவி தான் உபாசனை பண்றோம், துர்கா, சக்தி, காளி உபாசனை நடக்கிற இடம், இங்க இதெல்லாம் கிடையாது. அப்படி இல்லைங்க. ராம் ஏன் ஏங்க இப்ப பங்கா மேற்கு வங்காளத்திலே ஒரு பெரிய சித்தரா இருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் பேரே ராமகிருஷ்ணா. அவரோட சீடன் தான் விவேகானந்தர். ராமர் பேர் வைக்காதவங்க தமிழ்நாட்டில் இல்லைங்களா?
இருக்காங்க. ஆனா அதோட இம்பாக்ட்
ராமசுவாமி, ராமநாதன், இல்ல இல்ல ராமநாதன், ராமசாமி, ராமகிருஷ்ணன், அப்புறம் என்ன ராமேஸ்வரம். நீங்க அதெல்லாம் விட்டுருங்க. ராமேஸ்வரத்துக்கு ராமேஸ்வரத்தோட முக்கியத்துவம் சொல்லுங்க. எவ்வளோ ஆண்டு கால கோவில் இது. அந்த கோவிலுக்கும் ராமரோட பயணத்துக்கும், அதாவது இலங்கைக்கு போயிட்டு போறதுக்கு முன்னாடி அங்க சிவ பூஜை செய்த இடம் அது ஸ்தலம். எங்க இது இது பாருங்க, இது பிரிக்கிறது பாருங்க. இது வந்து இது என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஃபியூட்டைல் எக்ஸசைஸ். ஏன்னா கோவில் வந்த பிறகு இப்ப பாருங்க, காசிக்கு இங்கே போலையா தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை
அதெல்லாம் கொஞ்சம் பேரு தான் சார். இப்போ நம்ம கம்பேர் பண்ணும்போது நீங்க சொல்றீங்க இல்லையா, வட இந்தியாவுல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ராம் ராம்னு சொல்லிப்பாங்க அப்படின்னு. இங்க அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்களோ ஒரு சிந்தனைகளோ இல்ல. இன்னும் சொல்ல போனா என்ன சொல்லுவாங்க, தென்னிந்தியா எல்லாம் வந்து படித்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடியவங்க, பகுத்தறிவு அதிகமா இருக்கும், ஒரே நம்பிக்கையில அவங்க போக மாட்டாங்க. இங்க வந்து பெரியார் வாழ்ந்த மண், இப்படி எல்லாம் பேசக்கூடிய தென்னிந்தியாவுல நீங்க அந்த ராமர் கோவில் அயோத்தியில திறக்கிறதுடைய இம்பாக்ட் இங்க இருக்கும், அதனால அரசியல்ல ஏதாவது மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இல்ல பெரியார் பெரியார் பிறந்த இடம், பெரியார் கொள்கை உள்ள இடம்னா இன்னைக்கு ஏன் மக்கள் இவ்வளவு பேர் கோவில்ல திரண்டுறாங்க?
கோவில் ப கடவுளை நம்புவது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி பெரியார் என்னெல்லாமோ சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நீங்க எந்த கோவிலுக்கு போங்க, கூட்டம் ஏன் வந்துட்டே இருக்கு? அப்புறம் ராமருக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் எவ்வளோ இருக்குதுங்க? ராமர் இல்லாத ஆஞ்சநேயரா? அதாவது இது பாருங்க, இது வந்து ஒரு ஃபியூட்டைல் டிபேட்டுங்க. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல நம்ம முருகனுக்கு பக்தி அதிகம். ஆறுபடை வீடுக்கு இது இருக்கலாம். ஆனா அதே தமிழ்நாட்டுல ஒரு ராமேஸ்வரமும் இருக்குது. கோதண்டராம கோவிலும் இருக்குது. ரங்கநாதசாமி கோவில் இருக்குது. ராஜகோபாலன் கோவில் இருக்கிறது கும்பகோணத்துல. அத பாருங்க, இது வந்து இந்து இந்துவோட சனாதன தர்மத்துல பல இது இருக்குதுங்க. நீங்க பாருங்க, எல்லா கடவுளும் ஒன்று தான். இதுல ஒண்ணு பாருங்க, மக்களோட ஃபெய்த்துக்குள்ள, பக்திக்குள்ள அதில் அதுல ப அது மாதிரி பிரிச்சுட்டு அதனால இம்பாக்ட் இருக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன கேட்டீங்கன்னா, எப்படி இப்ப காசிக்கு போயிட்டே இருக்காங்களோ, தென்காசியில ஒரு இடம் இருக்குது. ஏன்னா எல்லாரும் காசி போக முடியாது. இந்த கோவில் வந்த பிறகு திருப்பி நீங்க பாப்பீங்க, தமிழ்நாட்டுல நிறைய பேர் போவாங்க. இப்ப பாருங்க, காசிக்கு போயிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்க, பிரமாதமா பண்ணிட்டாரு பிரதமர். காசி விஸ்வநாத் காரிடார் ஒரே முன்னெல்லாம் சந்து புத்து ஒரே சாக்கடை கடையெல்லாம் எவ்வளவு கிளீனப் ஆயிடுத்து காசி, எவ்வளவு சௌரியமா இருக்குது போய் இறங்குறது. இப்ப நீங்க என்ன கங்கையில நீராடிட்டு கங்கை ஜலத்தை எடுத்துட்டு கொண்டு போய் காசி விஸ்வநாத் சிவலிங்கத்து மேல நீங்க இது பண்ணலாம், அர்ப்பணிக்கலாம். பாருங்க, இது இது வந்து இது பண்றவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. பாருங்க, இதை சொல்றவங்க அவ்வளவு பேருக்கும் எந்த கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது.
இல்ல, அங்கதான் சொல்றேன், அங்கதான் அங்கதான் விஷயத்துக்கே வர்றேன். பக்திங்கிறது வேற, பக்தி எல்லாருக்கும் இருக்கும். இப்ப அவர் சித்தராமையா சொன்ன கதை தான். அதாவது நாங்க நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் ராமரை வந்து கும்பிடுறோம், நாங்களும் பக்தி உள்ளவங்க தான். இப்ப பெரியார் வந்து ராமர் சிலைக்கு செருப்பு மாலை அணிவித்தார்னு அந்த சர்ச்சையெல்லாம் வந்ததற்கு பிறகு கூட திராவிட கட்சிகள் தான் வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப இன்னமும் வந்து பக்தி இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்கள் அதிகமா இருந்தாலும் கூட வாக்கு அரசியல் அப்படின்னு போகும்போது அதை பிரிச்சு பாக்குறாங்களா? இன்னைக்கு இவ்வளவு பேசக்கூடிய திமுக தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலன்னு குறையெல்லாம் சொல்றோம். ஆனா அந்த திமுக தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாங்க. அவங்களே எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பக்தி, அரசியல், வாக்கு இதெல்லாம் பிரிச்சு பாக்குறாங்களா?
பாருங்க, மக்கள் வந்து அப்படி பார்க்கல. மக்கள் வந்து அவங்க பக்தி சரி. அப்புறம் நம்ம இதுல பொறுப்பே பார்த்தீங்கன்னா யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. சரி, உங்களுக்கு எந்த சாமி கும்பிடணும் கும்பிடுங்கம்பாங்க. ஆனா இங்க என்ன நடக்கிறது? இங்க ஊருக்கு உபதேசம், கடவுள் இல்லை, சாமி இல்லை, பூதம் இல்லை. அவங்க வீட்டில் அவ்வளோ பேரும் சாமி கும்பிடுறாங்க. அவங்களுக்காக அவங்க வீட்டு ஃபேமிலி எல்லாம் போய் கும்பிடுறாங்க.
ஏன் கலைஞரே முதல்ல கருப்பு ஷால் போட்டிருந்தாரு, அப்புறம் எல்லோ ஷால் போட்டாரு. கேட்டா குரு பகவானுக்கு பிரீத்தினாங்க. வீட்டில் இருக்கிற துர்கா ஸ்டாலின் அவ்வளவு இதுவா பூஜைக்கு போறாங்க, கோவிலுக்கு போறாங்க. ஏன் பசுமாட்டுக்கு பூஜை செய்கிறாங்க, கோ பூஜை செய்கிறாங்க, கஜ பூஜை செய்கிறாங்க, யானைக்கு பூஜை செய்கிறாங்க. என்ன கேட்டீங்கன்னா ஸ்டாலின் ரொம்ப கொடுத்து வச்சவர். உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு மேல கொடுத்து வச்சவர். அவங்களுக்கு சேர்த்து வீட்டில் அவங்க துர்கா ஸ்டாலின் அப்படி பூஜை செய்கிறாங்க. இது அரசியலுக்காக இதை பண்றாங்க. ஏன் தேர்தலில் அவங்க வந்து என்னைக்கு நாமினேஷன் ஃபைல் பண்ணணும் ராகு காலம்லாம் பார்த்து போறாங்க. அதாவது நீங்க பகுத்தறிவு அரசியல்ல இருக்கிறவங்களும் அவங்கள பார்த்து தான் போறாங்க. ஏன் ஏன்னா எங்கிட்ட ஒரு தடவை வைகோ ஒரு தடவை ஒரு தேர்தல் அவரோட பிரச்சாரத்தை நான் கவர் பண்ண போறேன். அப்ப வந்து அவர் ஒரு இடத்துல ஒரு காளி கோயிலுக்கு உள்ள போனார். அந்த பூஜையில கலந்துட்டு வெளில வந்தார். அப்ப நான் கேட்டேன், என்ன அண்ணன் நீங்க முன்னெல்லாம் போக மாட்டீங்க, இப்ப கோவில் போறீங்களே அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் வைகோ என்ன சொன்னாரு, இல்ல சேகர், மக்கள் வந்து மக்களோட இவ்வளவு இதுவா இருக்கும்பொழுது மக்கள் கூப்பிடும்போது நம்ம போகாம இருக்க முடியாது. I give respect to their faith அப்படின்னு அவர் காளி கோயில் போனார். அவர் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா பல பேர் இந்துக்கள், பல பேர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. பட் அவர் சொன்னார் என்ன, மக்கள் ஒரு இடத்துல நம்பிக்கை இருக்கும்போது அவங்கள நம்ம நம்ம அந்த ஏரியாவில் போகும்பொழுது கூப்பிடுறாங்க, நம்ம ஊர் மாரியம்மன் கோவில், காளி கோவில் வாங்க கூப்பிட்டா நம்ம எப்படி போகாமல் இருக்குது, அப்படி நம்ம மறுத்தோம்னா அவங்களுக்கு அது ஒரு மனசுல வேதனை ஏற்படும். அதை நான் ஸோ இங்கே பாருங்க, பப்ளிக் சென்டிமெண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் இங்கே என்னன்னா பிஜேபி எதிர்க்கிறதுக்காக இது இன்னும் அதிகமாக இருக்கு. அதாவது நம்ம கோவில் போயிட்டாலோ இல்லை சாமி கும்பிட்டாலோ, அதில் பாருங்க எம்ஜிஆர் வந்த பிறகு இது ஒன்றுமே இல்லையே. முன்னெல்லாம் விபூதி குங்குமம் போட்டு வச்சுக்கூடாதும்பாங்க. திமுக தலைவர்களோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோ யாரும் இப்போ பாருங்க அப்படி இல்லையே. நம்ம பிடிஆர் ராஜன் மீனாட்சி அம்மன் கோயிலில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவர் ஒரு ட்ரஸ்டி மாதிரி பல அந்த குடும்பமே நிறையா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செஞ்சுருக்காங்க. அவங்க திராவிட இயக்கத்தில் வந்தவங்க தானே. இதில் பாருங்க, இல்லை
இல்ல அதுக்குதான் சொல்லுவாங்க, அண்ணா வந்ததுக்கு அப்புறம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற கோட்பாட்டுக்குள்ள வந்துட்டாரு.
இல்லை பாருங்க, என்ன கேட்டேன்னா கலை ஒரு நாள் கட்டாயம் வரும், திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் அயோத்தியாவில் போய் ராமரை கும்பிட்டு வருவார்கள்.
<laughs> சரி சரி, ஒரு
இங்க பாருங்க, இதுல இது இந்த பாலிடிக்ஸ் இனிமே அது அவுடேட்டட். ஒரு டயத்துல அது ஃபேஷனா இருந்தது. ஒரு டயத்துல நீங்க ஒரு பர்டிகுலர் கஸ்டம்க்கு எதிர்த்து நீங்க ஒரு குரல் கொடுத்தீங்க, அதெல்லாம் சரிங்க. அப்ப இருந்த ஒரு சமூக நிலைக்கு சொல்லும்போது சரியா இருந்தது. ஆனா பெரியார் அவர் வந்த பிறகு அது இன்னும் தமிழ்நாட்டில் பாருங்க, பக்தர்களோட இது கூட்டம் குறையில, எங்கேயும் குறையல. என்னங்க வேற எந்த ஊர்ல பாக்குறீங்க கலை, ஒரு சனி பெயர்ச்சி ஹெட்லைன் நியூஸா போயிட்டு இருக்கு. நான் அதாவது நான் வடநாட்டிலே இதை பார்க்கல. ஒரு பெயர்ச்சி ஆகுது, ஒரு கிரக பெயர்ச்சி ஆகுது, அது ஹெட்லைன் நியூஸா போகுது. அடுத்து திருநள்ளாறு லைவ் காமிக்கிறாங்க நியூஸ்ல. அப்ப என்ன சொல்றீங்க?
ஃபுல்லா லைவ் வேற போகும், நாள் முழுக்க லைவ் போகும்.
இல்ல அதான் அதுல இருந்து என்ன தெரியுது சொல்லுங்க. அதாவது நீங்க தெய்வ பக்தியும் தமிழ்நாடு மக்கள் இதுல இருந்து எடுக்க முடியாதுங்க.
அது you cannot. So போக போக நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இப்ப நான் இதுன்னு சொல்லலை, நான் இந்த எல்லா எத்தனையோ இது இருக்குங்க. இப்ப வேளாங்கண்ணி இருக்குதுங்க. இப்ப வேளாங்கண்ணிக்கு மக்கள் குவிஞ்சிட்டே தான் இருக்காங்க. நாகூர் இது இருக்குது, நாகூர் பாபா அங்கேயும் பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு அரசியல். அப்புறம் அதை தவிர்த்து இதெல்லாம் இதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். சரி, நீங்க சாமி எதிர் சாமிக்கு வந்து தெய்வ நம்பிக்கை இல்லைங்க, அதுக்காக நீங்க நல்லாட்சி கொடுத்தீங்களா? ஊழல்ல அவதிப்படுறாங்க தமிழ்நாடு மக்கள். நீங்க இதெல்லாம் பண்ணி ஒரு டைவர்ட் பண்ண பாக்குறீங்க, யங் பீப்புளை கன்ஃபியூஸ் பண்ண பாக்குறீங்க. ஏதோ யங் பீப்புள்கிட்ட சாமி கும்பிடுவது வந்து ஒரு ஒரு மாடர்ன் இல்லாத மாதிரி காமிக்க பாக்குறீங்க. என்ன கேட்டீங்கன்னா வர ஜெனரேஷன்ஸ் இன்னைக்கு இருக்க young people are much more religious minded. காரணம் இந்த சேலஞ்சஸ், லைஃப்ல சேலஞ்ச் இருக்கும்போது அது ஒரு ஆங்கர் மாதிரி இருக்குது. சாமி கும்பிட்டு வந்தால் மனசு நிம்மதியா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல அதில் பாருங்க, எந்த இடத்துல கோவில் டெவலப் ஆச்சுன்னு நான் தான் சொல்றேன், அது ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. இந்த அரசியல் இருக்கு பாருங்க, இந்த அரசியல் இது இந்த அரசியலுக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லாமல் போகுது. அப்புறம் இந்த மாதிரி போயிட்டே இருந்ததுன்னா இந்த கட்சிகள்லாம் தேஞ்சு போயிடும். ஏன்னா மக்கள் அதை இது பண்ண மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, சாமியை நம்பாதவங்க எதையும் நம்பாதவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, மக்களையும் நம்புறதுல ஒரு ஊழல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கட்சிகளை மீண்டும் மீண்டும் ஓட்டு போடணுமா? இவங்க ஜெயிக்கிற விதம் என்ன? தேர்தலுக்கு முன்னாடி ஐநூறு ஆயிரம் கொடுத்து ஜெயிக்கிறாங்க. அதனால ஒரு அதாவது எது ஸ்டாட்டிக் இல்லை கலை, பாலிடிக்ஸ் மாறிட்டே இருக்கு. அதனால ராமர் கோவிலோட இம்பாக்ட் இருக்காதுன்னு நான் அப்படி சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ராங் கால்குலேஷன். போக போக மக்களுக்கு புரியும், தலைவர்களுக்கு புரியும்.
நன்றி சார், உங்களுடைய தகவல்கள் நிறைய தகவல்கள் கொடுத்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம்.